ஹலோ, யாரு? என்ன வேணும்? எங்க ஆபீஸுக்கு வரதுக்கு வழி வேணுமா? சொல்றேன் வழிய, நீங்க கரெக்டா கவனமா கேட்டுக்கோங்க. என்ன பண்றீங்க, அடையாறுல நேரம் வாங்க, வந்து இப்படி திரும்புங்க, இப்படி திரும்பி இப்படியே வாங்க, இப்படி வரீங்க இல்ல, அப்படியே அந்த இடத்துல அப்படியே வாங்க. அந்த இடத்துல இது ஒன்றும் சத்தத்தையே காணோம். ஹலோ, நமக்கு தான் காது கேட்கலையா? ஹலோ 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 ஹலோ, நிம்மதி, இன்னைக்கு வேலை over.
Good morning sir.
Good morning, good morning. யார் நீ?
நான் கரடியூர், பேர் ராதாகிருஷ்ணன்.
இந்த கருணை கிருஷ்ணா வந்து ராதாகிருஷ்ணா, இந்த வேலை வேணுமா?
Yes sir.
Deposit கொண்டு வந்திருக்கியா?
டெபாசிட் 1000 rupees கொண்டிருக்கேன் சார்.
ஐயோ, நம்ம ஊர்ல ஏமாந்தவனுக்கு பஞ்சமே கிடையாது. அந்த பணம் வெளியில போயிடும். இங்க வேலைக்கு வந்தீங்கன்னா வேலையும் கிடைக்காது, பணமும் போயிடும், அவ்வளவுதான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஏன் இப்படி முழிக்கிற? நான் ஏன் இருக்கேன்னு பாக்குறியா? 4 மாசம் சம்பளம் பாக்கி வராதான்னு ஒரு சபலம், அவ்வளவுதான். முழிக்காத, உன்ன மாதிரி நிறைய பேர் உனக்கு முன்னால ஏமாந்துருக்காங்க. கூப்பிட்டு வாப்பா, நிரூபிச்சு காட்டுறமா. எத்தனை ஏமான்னு பார்த்தாங்க, வேலையும் கிடைக்கல, பணமும் கோவிந்தான்.
Good morning sir. Good morning. My name is Radhakrishnan. இந்த கேன்வசிங் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு டெபாசிட் பணத்தோட வந்திருக்கிறேன். இந்தாங்க. ஏப்பா இருக்கிற தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க குடும்பத்திலே எனக்கு ரொம்ப ஊதாரின்னு பேருங்க. அதனால எங்க சொந்தக்காரங்க எதிரிலேயே இந்த பணத்தை உங்க கையில கொடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு இதுவா இருக்கும், எனக்கும் ஒரு இதுவா இருக்கும், உங்களுக்கும் அதுவா இருக்கும். அவங்களெல்லாம் கையோட கூட்டிக்கிட்டே வந்திருக்கிறேன். கூப்பிடலாங்களா?
கூப்பிடு கூப்பிடு.
சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், ஐத்தா எல்லாரும் வாங்க. இவங்களும் சொந்தக்காரங்க. பின்ன நீயா? என்னடே எல்லாருமே விளையாடுறீங்களா? போங்கடா வெளியே. இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி இவங்க கிட்ட வாங்கின டெபாசிட் பணத்தை எல்லாம் மரியாதையா திருப்பி கொடு. எடு பணத்தை.
பணம் தானப்பா உனக்கு வேணும்?
ஆமா,
கண்டிப்பா தான். ஓகே.
இதை வித்து பணத்தை எடுத்துக்கணுமா?
இப்படி பயந்துட்டு போயிட்டாங்க.
பாத்தீங்களா, ஒரே ஒரு அடிதான் கொடுத்தேன். பயந்து போய் பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டான்.
பணத்தை நான் டேபிள் எடுத்து போடு.
சார், அர்ஜென்ட்டா ஒரு பார்ட்டிக்கு ஏற்பாடு செய்யணுமே.
சாரி, எல்லாரும் புக் ஆயிட்டுது, பார்ட்டிக்கே இடம் இல்லையே.
ஐயோ, அப்படி சொல்லிட்டா எப்படி சார்? ஏதாவது பார்த்து அட்ஜஸ்ட் செய்யுங்க சார்.
எஸ். ஆ, என்னது, கரடியூர் சின்ன ஜமீன்தாருக்கு ஏற்பாடாக இருந்த பார்ட்டி கேன்சலா? அப்போ டெரஸ் கார்டன் ஃப்ரீ தான்.
அவ்வளவுதானே சார். கரடி ஒரு சின்ன ஜமீன்தார் வரல இல்ல, அவருக்கு பார்ட்டி நடத்திருக்க வேண்டிய இடத்துல நாங்க எங்க பார்ட்டியை நடத்திக்கிறோம். அதே இடத்த எங்களுக்கு கொடுத்துருங்க சார்.
அந்த பார்ட்டியே நீங்க. Okay,
Thank you.
இப்பொழுது நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்களை பாராட்டி நமது லட்சு அவர்கள்,
அதாவது நரசிம்மன் அவர்கள்
பேசுவார்கள்.
ராதாகிருஷ்ணன் அவர்களை பாராட்டி பேசப் போகிறேன். அதற்கு வந்து காரணம் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் பாராட்ட சொல்லி இருக்கிறீர்கள், வந்து பாராட்ட வேண்டும். வந்து அந்த ஆழ்வாரை வந்து அடித்து நொறுக்கி நமக்கெல்லாம் பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்த இந்த ராதாகிருஷ்ணன் அவர்களை பாராட்டி நான் என்ன கூற விரும்புகிறேன் என்று கேட்டால், பாராட்டி அதை வந்து எல்லோரும் அவ்வளவுதான், பேச்சை முடித்துக் கொண்டு விட்டேன். எல்லோரும் கைதட்டுங்கள். சாப்பிடலாமா? பசிக்குது.
கரடியூர் சின்ன ஜமீன்தார் இவர் தானா அவரு? பாய், என்ன இருந்தாலும் பெரிய இடத்து புள்ளன்னு அது தனியா தெரியுது பாத்தியா? ஆஹா, முகத்துல ராஜ கலையில தாண்டவம் ஆடுது.
அரே ஏங்கோய் ஆடாது. அப்படி நம்மளுக்கு கூட பார்ட்டி மேல கலந்துக்கிட்டா அது நம்மளுக்கு கூட ஆடுறான். 500 பேருக்கு ஆர்டர் கொடுத்தா அது 10 பேர் சாப்பிடுறாங்க இல்ல?
அதையே பார்த்துட்டு இருந்தா நமக்கு தான் அதிகமா பசி எடுக்கும். வா பாய் போலாம்.
பார்ட்டியெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருந்தது. எனக்காக ரொம்ப செலவு பண்ணிட்டீங்க போல் இருக்கு.
இது ஒரு செலவா சார்? சார், நீங்க பண்ண உதவிக்கு
வாழ்க்கை முழுதும் உங்களுக்கு பார்ட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் சார்.
கொடுக்குறோம் சார், கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் சார்.
பில்லு
கொண்டா பில்ல. எவ்வளோ? ஐயா, என்ன இது 1435 ரூபா.
என்னடா
1435 ரூபாயா? ஐயோ, என்ன இது? ரூபாய் கேட்டோன்னு அவன் ஓடி விட்டான். என்ன சார் இது 1435 ரூபாய்?
ஆமாம் சார், கரடியூர் சின்ன ஜமீன்தாருக்கு அரேஞ்ச் பண்ண பார்ட்டி அப்படியே புக் பண்ணீங்க, அதே பில்லை தான் கொடுத்துருக்கேன்.
1000 ரூபாய்?
ஐயோ, என்னடா செய்யுது? கையில 500 ரூபாய் தான்டா இருக்கு.
பரவாயில்லடா, டெபாசிட்டுக்காக கொண்டு வந்த பணம் 1000 ரூபாய் என் கையில இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்தாங்க சார்.
சார், பாக்கியை கொண்டு வந்து கொடுத்துருங்க சார்.
Thank you.
ஏன்டா கவலைப்படுற? பணம் போயிடுச்சேன்னா?
கவலைப்படாம என்னடா செய்யறது? எனக்கு அமுதான்னு ஒரு தங்கச்சி இருக்கா. அவ கல்யாணத்துக்காக எங்க அம்மா வச்சுட்டு போன பணம் தான் இது. எனக்கு வேலை கிடைக்க போறதுங்கிற சந்தோஷத்துல என் தங்கச்சி, அண்ணா எனக்கு இப்ப ஒன்றும் கல்யாணத்துக்கு அவசரம் இல்லை, இந்த பணத்தை கொண்டு போய் உங்க வேலைக்காக டெபாசிட் கட்டி.